அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். அரசியல் அமைப்பு சட்டத்தை பற்றி பேசுவதற்கு தகுதியே இல்லாத ஒரு கட்சி உண்டென்றால் அது காங்கிரஸ். ஏனென்றால் அவசர நிலை பிரகடனத்தின் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் நானும் ஒருவன். ஆக நேரடியாகவே நாங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டோம். ஏனென்றால் நாங்களெல்லாம் எங்க அப்பா பழைய காங்கிரஸை சார்ந்தவர், அப்புறம் ஜனதாவை சார்ந்தவர் என்பதனால். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அவர்கள் இந்த நாட்டை ஆளும் பொழுதெல்லாம் எல்லா குற்றங்களையும் செய்துவிட்டு எந்த விதத்திலும் மக்களுக்கு உதவி செய்யாமல் இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமரை பார்த்து குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார், இந்துக்களை குறை சொல்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னும் சொல்ல போனால் இங்கே இருந்து சென்ற 40 பேர் வாயே திறக்காமல் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கொடுமை. அதனால்தான் நாங்க திருப்பி திருப்பி சொன்னோம், நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் எதையுமே செய்ய முடியாது. வெறும் சத்தம் போடுவாங்க, அவ்வளவுதான். சட்டம் போடும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருப்பவர்களை தேர்ந்தெடுத்தால் பல நன்மைகள் கிடைக்கும், நிர்வாகத்துல இருப்பாங்கன்னு எவ்வளவோ சொல்லிப்பாங்க. அதனால் இந்த 40 பேரால் எந்தவித பலனும் தமிழகத்திற்கும் புதுவைக்கும் கிடைக்க போவதில்லை. இதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதே மாதிரி தமிழக அரசு இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கருப்பு கொடி அவர் வீட்டுக்கு முன்னாலே ஏற்றுக்கொண்டு கருப்பு உடையை அணிந்து கொண்டு நாங்க பூரண மதுவிலக்கு, இங்கே கனிமொழி அவர்கள் மதுவிலக்கு தான் எங்களோட கொள்கை என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று பத்திரிகையாளர்களை பார்ப்பதற்கு ஓடி ஒளிகிறார்கள். கள்ளக்குறிச்சிக்கு போகாமல் முதலமைச்சர் தவிர்க்கிறார், துறை சார்ந்த அமைச்சர் தவிர்க்கிறார். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தானே சிபிஐ என்கொயரி வேண்டும் என்றால் பயப்பட வேண்டும். திமுகவை சார்ந்தவர்கள் ஏன் சிபிஐ என்கொயரியை பார்த்து பயப்படுகிறார்கள்? அப்படி என்றால் குற்றம் இழைத்தவர்களில் பல பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். ஒரு ஆளும் கட்சியின் துணையோடு தான் அங்கே கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கிறது. 69 பேர் தமது உயிரை இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். ஆனால் முதலமைச்சருக்கு அங்கே சென்று பார்ப்பதற்கு அவருக்கு அவகாசம் இல்லை. எதற்கெடுத்தாலும் இளவரசர் அனுப்பிச்சிடுறாரு உதயநிதி. ஏன்னா குடும்ப விழா கிடையாது, நான் போகலன்னா அவரு போவாரு அப்படின்றது. இது நாட்டின் பிரச்சனை. ஆனா இவர்களுக்கு பிரதமர் அங்க போனாரா இங்கே போனாரா என்று கேட்பதற்கு எந்த உரிமையும் இல்லை. அது மட்டுமல்ல, தமிழகத்துல இந்த மேயர், இந்த மாநகராட்சி மக்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேயர் மேல எல்லா குற்றச்சாட்டும் இருக்கு. அந்த கட்சியை சார்ந்தவர்களே நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் கட்சிக்கே நம்பிக்கை இல்லாத ஒரு மேயர் தான் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார். மக்களுக்கு என்ன கிடைக்கும்? இங்கே பல மக்கள் பல குற்ற சாட்டுகளை சொல்லி இருக்கிறார்கள். அதனால் ஸ்டாலின் அவர்கள் எல்லாமே காலதாமதமாக தான் நடைபெறுகிறது. இப்ப கூட திருச்செந்தூர்ல பார்த்தேன், திருச்செந்தூர் கோயில்ல அங்கே கட்டுமான பணிகள் மிக மெதுவாக நடைபெற்று வருகிறது. அதனால் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. கூட்டம் அதிகமாக இருக்கின்ற பக்தர்களுக்கு எந்த உதவியும் அங்கே கிடைப்பதில்லை. அங்கே அலைகள், ராட்சச அலைகள் வருகிறது. அங்கே குளிக்கும் பல பேருக்கு கால்கள் உடைபட்டு இருக்கிறது. இதற்கு அரசாங்கம் எந்த பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆக எல்லா விதத்திலும் குறிப்பாக இந்து மத ஆலயங்களில் நடக்கும் பிரச்சனைகளை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை என்பதை திருச்செந்தூர் கோயிலுக்கு வருகின்ற பக்தர்கள் அவர்கள் நேரடியாகவே நம்மிடம் சொன்னார்கள். சரி, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பகுதியில காங்கிரஸில் பணியாற்றி கொண்டிருந்த காங்கிரசின் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். எல்லாம் மறக்கடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு மாவட்ட தலைவருக்கு நியாயம் கிடைக்கவில்லை. ஆனால் காங்கிரஸ்காரர்களே அதை கேட்க மறுக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை எதிர்த்து பேசுவதற்கு பயப்படுகிறார்கள். தன்னை சார்ந்த தன் நிர்வாகத்தில் உள்ள மாவட்ட தலைவரை இழந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் சட்டம் ஒழுங்கு இங்கே சரியில்லை. யார் என்று இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. சிபிசிஐடி விசாரணை நடக்கிறது என்று சொல்கிறார்கள். இதுவே சிபிசிஐடி விசாரணை எந்த பலனும் தராது என்பதற்கு இதுவரை ஜெயக்குமார் அவர்களின் கொலையில் எந்தவித துப்பும் கிடைக்காமல் இருப்பது, எந்தவித குற்றவாளியும் கைது செய்யாமல் இருப்பதே ஒரு சாட்சி. அதனால் இன்னும் உயர் சிபிஐ விசாரணை செய்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இன்று அரசாங்கமும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியான காங்கிரசும் அதற்கு ஒரு கோரிக்கை கூட வைக்காமல் இருப்பது ஆச்சரியம், மிக்க ஆச்சரியம். அவர்கள் ஓட்டு ஒண்ணுதான் அவர்களுக்கு குறிக்கோளாக இருக்கிறது என்பதை மறுபடியும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். மரியாதைக்குரிய அதே மாதிரிதான் இங்கே மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் உள்ள பிரச்சனை நீதிமன்றத்தில் சில தீர்வுகள் கிடைத்தாலும் இன்னும் 4 ஆண்டுகளுக்குள் அங்கே பணியாற்றுபவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு ஆதரவை இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும். ஆக அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாடு தேயிலை நிறுவனத்தோடு இணைக்கப்பட்டால் மகிழ்ச்சி. ஆனால் அவர்களுக்கு இருப்பிடம் முதற்கொண்டு, அவர்கள் வாழ்வாதாரம் முதற்கொண்டு, அவர்களுக்கு ஓய்வூதியம் எவ்வளவு கொடுக்கப்பட இருக்கிறது என்பது, அவர்களுக்கு மறுபடியும் அவர்களுக்கு பணி எங்கே கொடுக்கப்படுகிறது என்பது எல்லாவற்றையும் தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். அந்த 500 குடும்பங்களும் இன்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு தீர்வை அவர்கள் காண வேண்டும் என்பதும் எனது கோரிக்கையாக இருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த மட்டில் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறார்கள். அவர்கள் இங்கே உள்ள பிரச்சனைகளுக்கு எதற்குமே வாய் திறக்க மாட்டார்கள். ராகுல் காந்தி இவ்வளவு பேசுறாரே பாராளுமன்றத்தில் போய், கள்ளக்குறிச்சியில 69 பேருக்கு உயிர் போயிருக்கிறது, 200-250 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், 30-35 பேருக்கு கண் பார்வை போயிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை என்றால் இவர்கள் குறிப்பிடுவது கட்சி சார்ந்தே தவிர மக்கள் சார்ந்தது கிடையாது. ராகுல் காந்தி இவ்வளவு பேசுறாரு. ஆக தன் கூட்டணி கட்சி ஆட்சி செய்கின்ற ஒரு மாநிலத்தில் ஒரு முதலமைச்சர் கூட சென்று பார்க்காத ஒரு மிகப்பெரிய கொடூரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி கவலைப்படாமல் மதுவிலக்கு வேண்டும் என்று எதிர்கட்சியில் இருந்து கொண்டு வாய் சத்தமாக பேசிய கனிமொழி அவர்கள் குரல் உயர்த்தி பேசிய அந்த மக்களுக்கு எந்தவித உத்தரவாதத்தையும் அவர்கள் தரவில்லை. தமிழக அரசு ஏதோ இனிமே கள்ளச்சாராயம் காய்த்தா அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நாங்கள் அபராதம் கொடுப்போம், கள்ளச்சாராயம் என்று கள்ளச்சாராயம் அருந்தியவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய். ஆனால் பட்டாசு அந்த தொழிற்சாலையில் பணியாற்றி உயிரிழந்த தொழிலாளர்களுக்கு எவ்வளவு லட்சம் கொடுக்கிறார்கள்? ஆக இவர்கள் துக்கத்தொகையை ஊக்கத்தொகையாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று தமிழக அரசு முழுமையாக இந்த மதுவிலக்கு மது கொள்கையை எப்படி கையாளப் போகிறது, எப்படி எத்தனை கடைகளை இவர்கள் மூடப் போகிறார்கள், இவர்கள் ஆட்சிக்கு வந்தது பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக மூடிவிடுவோம் என்று சொன்னார்கள், என்ன செய்ய போகிறார்கள்? ஆக மூடுவார்களா என்று நாமெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்துல அவங்க மிக தீவிரமா சிந்திக்கிறாங்க. ஏன்னா டெட்ரா பேக் போடலாமா, பாக்கெட்ல போடலாமா, கிக்கு என்ன ஏத்தலாமா? அதாவது அங்கே செத்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இங்கே சட்டமன்றத்துல அப்படி கிக்க பத்தியும் பாக்கெட்டை பத்தியும் சிரிப்பா சிரிக்கிறாங்க. ஆக இது எப்படி அவர்களால் முடியும்? ஏனென்றால் அவர்களை சார்ந்தவர்கள் தான் அங்க பெரிய பெரிய வியாபாரம் செய்திருக்கிறார்கள். இவையெல்லாம் கடுமையாக கண்டனத்திற்குரியது. அதனால் ஏதோ 40 பேர் அங்க போயிட்டோம், ஜனநாயகத்தை நாங்கள் காக்க போகிறோம் என்றால் ஜனநாயகத்தை நீங்கள் காப்பவர்கள் அற அவசர.